Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ஒவ்வொரு நாளும் காலையில் 10 மணிக்கு சாய்பாபாவோட மிராக்கிளை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த மிராக்கிளில் எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு பண்ணணும். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி சச்சரிதம் ஃபஸ்ட்டு டைம் நான் படிக்கிறேன். 3னா ஒரு 4-5 வருஷம் இருக்கும். சாரி, 2000 I think 17 or 18ல் நான் அந்த சச்சரிதம் புக்கு ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட்டு வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் படிக்கணும்னு நாம் படிக்க ஆரம்பித்தோம். கரெக்டாக வந்து சாய் ஃபேமிலின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் அங்கேயும் எல்லாத்தையும் படிக்க சொல்லி எல்லோரும் ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் அப்படின்ற மாதிரி நாம் படித்தோம். படித்து கிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10-11வது சாப்டர்ஸில் ஒரு பெரிய மிராக்கல் சாய்ப்பா வந்து ஏற்படுத்தினாங்க. எப்படின்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி என்னுடைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ரொம்ப கொஞ்சம் பெருசாக போயிடுச்சு. அதாவது என் உடம்பு சின்னதாக போனதால், கொஞ்சம் உடம்புல டயட்டில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்ததால் ஷர்ட்டு பேண்ட்டு எல்லாமே கொஞ்சம் ரொம்ப ரொம்ப லூஸாக போயிடுச்சு. என்ன பண்ண, ஒரு பெரிய பேக்கில் அத்தனை துணியும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அப்பப்போ மாதத்துக்கு ஒரு நாள் இந்த ட்ரஸ்ட்டுலேருந்து யாராவது வருவாங்க, வந்தால் அந்த நேரத்தில் வந்து தேட முடியாதுன்றதுக்காக கொஞ்சம் எல்லாமே தெளிவாக பேக்கில் வந்து எடுத்து வச்சு வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து வச்சிட்டோம். அந்த அன்னைக்கு சச்சரிதம் படிச்சுட்டு நான் மேலே இருந்து கீழே வர, ஒருத்தர் ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட், ஒரு கருப்பு கலர் பேண்ட்டை போட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னங்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஏதாவது ட்ரெஸ் இருக்குதா, நாங்கள் குஜராத்தில் இருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோம். அவர் தமிழ் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுனாங்க. எங்களுக்கு ட்ரெஸ்ஸு எதுவுமே இல்லை, ஏதாவது இருந்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னாங்க. நம்ம எத்தனையோ பேருக்கு நம்ம வீட்டுக்கு வருவாங்க, கேட்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த அந்த அப்பியரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் இல்லையா? பட் இவங்களோட அப்பியரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருந்து வந்தவங்க மாதிரி தோன்றாங்க. வந்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இருக்குங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து கொடுத்தேன். அப்புறம் என் பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு ஏதாவது கொஞ்சம் புடவை ஏதாவது கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னாங்க. உடனே அம்மா கிட்ட கேட்டேன், அம்மாவை நச்சு பண்ணி, அம்மா ஏதாவது ஒரே ஒரு புடவைம்மா ப்ளீஸ். நம்ம அம்மா நோ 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 நோ, எந்த புடவையும் கொடுக்குற மாதிரிலாம் இல்லை அப்படின்னாங்க. அம்மா கொஞ்சம் கொடுக்குறீங்களா இல்லையான்னு சொல்லி கிட்டத்தட்ட சண்டை போடாத குறை. அதுக்கப்புறம் ஒரே ஒரு சாரி எங்கோ தேடி எடுத்து கண்டுபிடிச்சாங்க, கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவர்கிட்ட கொடுத்தவர் வேறு எந்த வீட்டுக்குமே போகலிங்க, எங்கேயுமே போகல.
ஸோ ஒரு ஹெல்ப்புன்னு கேட்குறாங்க என்னன்னா, நம்ம வீட்டில் வாங்கிட்டாங்களா அடுத்த வீட்டுக்கு போவாங்க, எதிர் வீட்டுக்கு போவாங்க. நானும் பார்க்குறேன், கொடுத்தவர் கொடுத்த உடனே விறு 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 விறுன்னு போகிறாரு. அந்த நடையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம வீட்டுக்கு வந்து ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு ஏற்கனவே பிளான் பண்ணி வச்ச மாதிரியே இருந்தது. ஸ்ட்ரெயிட்டாக போகிறாங்க, அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, வந்தவர் யார் அப்படின்னா சாயப்பா தான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு நாளைக்கு முன்னாடியே அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து வச்சு அடுத்த நாள் கரெக்டாக நான் சச்சரிதம் படிச்சுட்டு கீழே வரும்போது அவர் வீட்டுக்கு முன்னாடி அவர் கரெக்டாக வந்து நிற்க, நான் மேலே இருந்து வர அத்தனை நிமிஷமும் ஒரு நிமிஷத்தில் அத்தனையும் சட்டு சட்டு சட்டுன்னு முடிஞ்சிடுச்சு. அப்போது சாயப்பா வந்து சச்சரிதம் படித்ததால், மனப்பூர்வமாக படித்ததால் தன்னுடைய குழந்தைய நேரடியாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. ஸோ நம்ம லைஃபும் பார்த்தீங்கன்னா அவரோட வருகை வந்துடுச்சுன்னு உங்கள் மனசில் தோணிடுச்சுன்னா உங்கள் லைஃப்பில் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். வந்தால் மட்டும் ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர். வந்தால் ஆகும், வரலனாலும் ஆகும், வந்தால் தான் ஆகுன்றது கணக்கு கிடையாது. எனக்கெல்லாம் வரலையே, வந்தால் என் மாற்றங்கள் வரும் அப்படின்னு அப்படி எதிர்பார்க்க வேண்டாம். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு விதமாக அவரோட வருகை இருக்கும், அவ்வளோதான். அப்போ நீங்களும் ஆழமாக அந்த சச்சரிதம் புக்கை படிச்சீங்கன்னா உங்கள் மனசின் மூலமாகவோ இல்லை வெளி உருவங்கள் மூலமாகவோ அவருடைய வருகை அப்படின்றது நிச்சயமாக இருக்கும், 100% இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய மிராக்கள் சொன்னாங்க. சத்தியமாக சொல்கிறேன், நிறைய மிராக்கள் இருந்தது. ஆனால் எதுவும் என் ஞாபகத்துக்கு வரலைங்க. 1-2 விஷயங்கள்னா நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இது பல மிராக்கள் வந்துக்கிட்டே இருக்கு இங்கே. அதனால ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த சச்சரிதம் புக்கு. சில பேர் படித்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. மறுபடியும் படிங்க. எந்த ஒரு கடவுள் சம்பந்தப்பட்ட நூல்களாக இருந்தாலும் அது எப்பப்பெல்லாம் படிக்கிறீங்களோ அப்போல்லாம் அது புதுசாக இருக்கும். இது வந்து நான் எனக்குள்ள தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை. அதான் படித்தாச்சே, இந்த சாப்டர் அதானே இருக்கும், அந்த சாப்டர் அதான் இருக்கும்லாம் இல்லை. அது படிக்க படிக்க என்னமோ ஒரு விஷயங்கள் மனசுக்குள்ள சாய்ப்பா வந்து கொண்டு வரதை நான் இங்கே ஃபீல் பண்ணுறேன். ஆனால் ஆழமாக படிக்கணும், அன்பாக படிக்கணும், அவர் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அதை படிக்கணும்.
உங்கள் மனசில் எப்பப்பெல்லாம் வந்து கஷ்டங்கள் இருக்கோ, எப்பப்பெல்லாம் வந்து உங்கள் மனசில் ஏதாவது குறைகள் இருந்துக்கிட்டே இருக்குதோ அப்போல்லாம் அந்த புக்கை நீங்கள் படிக்கிறது தப்பே இல்லை. ஆனால் குறை இருந்தாலும் குறை இல்லைனாலும், சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு சாப்டரை கண்டிப்பாக படிக்கணும். அதில் படிச்சுட்டு இதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா நினைக்க வேண்டாம். ஆழமாக படிச்சுக்கோங்க. என்ன தெரிஞ்சுப்பீங்கன்றது லேட்டர், கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கே சாய்ப்பா வந்து தெரிய வைப்பாங்க. என்கிட்ட ஒரு சாரம் கேட்டாங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் சச்சரிதம் படிக்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அதில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு. நான் ஒரே விஷயந்தான் சொன்னேன், ஒன்றுமே இல்லைன்னு நீங்கள் நினச்சி படிக்கிறதால அது ஒன்றுமே இல்லை. அது கடவுள் கொடுத்த ஒரு அற்புதம், அது ஒரு புதையல். அந்த புதையலை என் கையில் கிடச்சிருக்குதுன்னு அந்த நம்பிக்கையோடு நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் இல்லாத விஷயங்கள் அப்படின்றது எதுவுமே இல்லை. நாம் எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு, இந்த கணக்கு போட்டால் இது எனக்கு கிடைக்குமா, அந்த கணக்கு போட்டால் அது எனக்கு கிடைக்குமா, இதில் தான் நம்ம ஜாஸ்தி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். லாபம் பார்க்காம எதையும் இறங்குறது இல்லை. நஷ்டம் வருதுன்னா அதை நம்ம பண்ணுறது இல்லை. அதே மாதிரி தான் ஸ்பிரிச்சுவலும். எனக்கு என்ன லாபம், இந்த சாமியை கும்பிட்டா எனக்கு என்ன லாபம், நான் அடைய வேண்டிய பலன் என்ன, அந்த பலன்கள் எனக்கு சரியாக இருந்துச்சுன்னா நான் இந்த கடவுளை கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் எந்த கடவுளையும் கும்பிடலை. ஏன்னா கடவுள் உடனே பலன் தரவர் இல்லை. உங்கள் மனசை சோதிச்சு அதை ஆராய்ச்சி பண்ணி அது எப்படிப்பட்ட நிலையில் இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி தான். சச்சரிதம் படித்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தூக்கி கொடுத்துட போகிறது இல்லை. அதே மாதிரி சச்சரிதம் படிக்காத யாருக்கும் கொடுக்காம நிறுத்துறதும் இல்லை. மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளோதான். அதனால் நம்ம படிக்கலையேன்னு கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நான் படிச்சுட்டேன் எனக்கு கிடைக்கணும் அப்படின்ற நம்பிக்கையும் வச்சுக்காதீங்க. ஒரே நம்பிக்கை என்னன்னா, சாயப்பா அவர் கூட நான் இருக்கணும். தினமும் ஒரு மணி நேரம் என்னோட அப்பா கூட அவரோட கையை பிடிச்சிக்கணும். அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை நான் கேட்கணும். அது ஆனந்தத்தில் என் மனசை நிரப்பணும். இந்த கணக்கை வச்சு நீங்கள் அவர்கிட்ட மூவ் ஆகுங்க. இதில் லாபமே இருக்காது, சந்தோஷமும் அன்பும் மட்டும்தான் இருக்கும். அதற்கு உரிய வழிகளை நாம் இன்றையிலிருந்து செய்வோம். சாயப்பாவோட வருகையை எதிர்நோக்குவோன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.